திருவள்ளூர் மேற்கு மாவட்ட பாட்டாளி மக்கள் சார்பில் பொதுக்குழு கூட்டம் மணவாள நகரில் மேற்கு மாவட்ட செயலாளர் இ. தினேஷ் குமார் தலைமையில் நடைபெற்றது. திருவண்ணாமலை சந்தை மேட்டில் பல்வேறு வேளாண் பிரச்சினைகளை முன்வைத்து தமிழ்நாடு உழவர் பேரியக்க மாபெரும் மாநாடு வரும் டிசம்பர் 21, 2024 அன்று நடைபெற உள்ளது. அம்மாநாட்டில் விவசாயிகளின் பாதுகாவலர் மருத்துவர் இராமதாசு ஐயா அவர்களும், பாட்டாளி மக்கள் கட்சி தலைவர் மருத்துவர் அன்புமணி இராமதாஸ் அவர்களும் கலந்து கொண்டு சிறப்பிக்கவுள்ளனர். அம்மாநாடு சிறப்பாக அமைய மருத்துவர் ஐயா, தலைவர் அன்புமணி ராமதாஸ் ஆகியோர் ஆணைப்படி அனைத்து மாவட்டங்களுக்கும் சென்று பொதுக்குழு நடத்தி மாநாட்டு நோக்கத்தை விளக்கி உழவர்களை திரட்ட மணவாள நகரில் மேற்கு மாவட்ட செயலாளர் இ. தினேஷ் குமார் டிசம்பர் 8, 2024 அன்று தலைமையில் பொதுக்குழு கூட்டம் நடைபெற்றது. கூட்டத்திற்கு சிறப்பு அழைப்பார்களாக தமிழ்நாடு உழவர் பேரியக்கம் மாநில தலைவர் கோ. ஆலயமணி, மாவட்ட அமைப்பு செயலாளர் நா. வெங்கடேசன், மாவட்ட வன்னியர் சங்க செயலாளர் பூபதி, தொகுதி செயலாளர் விடையூர்கேசவன், மாவட்ட தலைவர் அன்பு, ஒன்றிய செயலாளர் கேசவன், பூண்டி ஒன்றிய செயலாளர் சுரேஷ், ஏழுமலை, திருவலாங்காடு சண்முகம், பூண்டிவன்னியர் சங்க தலைவர் சங்கர், மகளிர் அணி அமுதவள்ளி ஆகியோர் கலந்து கொண்டு திருவண்ணாமலை சந்தை மேட்டில் பல்வேறு வேளாண் பிரச்சினைகளை முன்வைத்து நடக்கவுள்ள தமிழ்நாடு உழவர் பேரியக்க மாபெரும் மாநாட்டிற்கு திருவள்ளூர் மேற்கு மாவட்ட பாட்டாளி மக்கள் கட்சியின் சார்பில் அனைத்து நிலை பொறுப்பாளர்களும் உறுப்பினர்கள் திரளாக கலந்து கொள்ள வேண்டும் என்று முடிவு தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது. AgniPuratchi செய்திக்காக மாவட்ட செய்தியாளர் குமார்.
உலகத்திலேயே எத்தனை நாடுகள் இருந்தாலும் இந்தியா ஒரு விவசாய நாடு. இந்த விவசாய நாட்டிலே இன்றைக்கு விவசாயம் அழிந்து கொண்டிருக்கிறது. கொஞ்சம் கொஞ்சமாக தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய விவசாயிகள் சீரழிந்து கொண்டிருக்கிறார்கள், கேட்பாரற்றவர்களாக வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள், பஞ்சைகளாய் பராரிகளாய் வறுமை நிலையில் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். இப்படிப்பட்ட விவசாயிகளுடைய வாழ்வு அழிந்து கொண்டிருக்கின்ற வேளையில் தமிழக அரசுகள் எந்த அரசாக இருந்தாலும் விவசாயிகளை கொஞ்சம் கூட திரும்பி பார்க்காமல் இன்றைக்கு அவர்களை நசுக்கி கொண்டிருக்கிறார்கள். இந்த நிலை மாற வேண்டும். தமிழ்நாட்டில் உள்ள வேளாண்மை பிரச்சனைகள் நிறைய இருக்கிறது. இந்த பாலாற்றிலே ஒரு 5 கிலோமீட்டருக்கு, அதே போல் செய்யாறு பாலாறு போன்ற பகுதிகளிலே 5 கிலோமீட்டர் அல்லது 10 கிலோமீட்டருக்கு ஒரு தடுப்பணை கட்டி வெள்ள நேரங்களில் வீணாகிற தண்ணீரை தேக்கி நீர்வள ஆதாரத்தை பெருக்க வேண்டும். அதே போல் திருவள்ளூர் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய அனைத்து ஏரி குளங்கள் கண்மாய்களை எல்லாம் தூர்வாரி கரையை பலப்படுத்தி வெள்ள தண்ணீரை மழை நீரை தேக்கி பிறகு அதை பயன்படுகின்ற வகையில் நீர்வளத்தை பெருக்கி விவசாயத்தை மேம்படுத்துவதற்கு அரசு நடவடிக்கை எடுக்க வேண்டும். அதே போல் விவசாய காலங்களிலே விவசாய நிலங்களில் இடி தாக்கி, வனவிலங்குகள் தாக்கி, அதே போல் பாம்பு விஷங்கள் தீண்டி இறந்து விடுகின்ற அந்த விவசாயிகளுக்கு 25 லட்சம் ரூபாய் நஷ்ட ஈடை இந்த அரசாங்கம் வழங்க வேண்டும். ஏனென்றால் டாஸ்மாக் மதுபான கடையில் கள்ளச்சாராயத்தால் குடித்துவிட்டு இறக்கின்ற அந்த குடிகாரர்களுக்கு 10 லட்சம் வழங்குகிற இந்த அரசு ஏன் இந்த உணவை உற்பத்தி செய்யக்கூடிய அந்த விவசாயிகளுக்கு இறந்துவிட்டால் 25 லட்சம் ரூபாய் வழங்கக்கூடாதா? இது எங்களுடைய கேள்வி. ஆகவே இந்த நிலைமைகளையெல்லாம் புரிந்து நம்முடைய அரசு நடந்து கொள்ள வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். எதிர்வரும் 21ஆம் தேதி திருவண்ணாமலையிலே தமிழ்நாட்டில் உள்ள வேளாண்மை பிரச்சனைகளை எல்லாம் முன்வைத்து மிகப்பெரிய ஒரு மாநில மாநாட்டை தமிழ்நாடு உழவர் பேரியக்கம் நடத்துகிறது. அந்த மாநாட்டிலே விவசாயிகளுடைய பாதுகாவலர் மருத்துவர் ஐயா அவர்களும், விவசாயிகளினுடைய போராளி மருத்துவர் அன்புமணி ராமதாஸ் அவர்களும், கட்சியினுடைய கௌரவ தலைவர் GK மணி போன்ற முன்னணி தலைவர்களெல்லாம் கலந்து கொண்டு உரையாற்ற இருக்கிறார்கள். ஆகவே அந்த மாநாடு சிறப்பாக அமைய வேண்டும் என்பதற்காக திருவள்ளூர் மேற்கு மாவட்ட பாட்டாளி மக்கள் கட்சி பொதுக்குழு கூட்டம் இன்றைக்கு நடைபெற்றது. இந்த கூட்டத்திலே அனைத்து கிராமங்களிலிருந்து எல்லா இடங்களிலும் சுவர் விளம்பரங்கள் செய்வதென்றும், ஒரு 5000 உழவர்களை ஜாதி மதம் அரசியல் பார்க்காமல் அனைத்து தரப்பு உழவர்களையும் அந்த மாநாட்டிற்கு அழைத்து வருவதென்றும் தீர்மானம் நிறைவேற்றப்பட்டுள்ளது.